உனக்கு விவசாயம் துணை போடு. இவருக்கு என்ன போடு? நீங்க வாங்க, வாங்க. அண்ணாச்சி, நண்பரா? கூட்டணி கட்சிக்காரர். நம்ம கொடி ஏத்திட்டா?
Captain! Captain! தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்! Captain! Captain! தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்! தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்! அந்நியர்! அந்நியர்!
நீ வாம்மா, போய் நில்லு, சரவணா. கொடுங்க, எல்லாரும் கொடுங்க. எடுத்துப்பா, ஸ்வீட்டு.
ஓகே. ஓகே.
மாவட்டத்திலே மாவட்ட அவைத்தலைவர் மரியாதை முருகன் அவர்களே, மாவட்ட ஒன்றிய செயலாளர் வல்லரசு அவர்களே, அப்பாப்பிள்ளை அவர்களே, மற்றும் மாவட்ட விவசாய அணி செயலாளர் என்னப்பா பேரு, சுரேஷ் அவர்களே, இளங்கோ அவர்களே, மற்றும் இந்த ஒன்றிய நிர்வாகிகளே, மற்றும் ஒன்றிய ஊராட்சி செயலாளர்களே, வாழ்க புரட்சிக்கலை, வளர்க தேசிய முற்போக்கு. இன்று கேப்டனுடைய கொடி நாள், இந்த கொடி நாளிலே மிகப்பெரிய இங்கே கொடியேற்றி மிக கீழ்குப்பத்தில் மிக மகிழ்ச்சியாக இருக்குது. மேலும் மேலும் நம்ம கட்சி வளர்ச்சிக்கு இந்த பகுதியில் இருக்கிற உறுப்பினர் சேர்த்து கட்சி இன்னும் வளப்படுத்தணும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். ஓகே.